நெய்வேலி என்எல்சியில் பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு 20% போனஸ் வழங்கக் கோரி ஒப்பந்த தொழிலாளர்கள் விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் என்எல்சி இந்திய லிமிடெட் நிறுவனம் உள்ளது. இங்கு சுரங்கம் 1, சுரங்கம் 1 விரிவாக்கம், சுரங்கம் 2 என 3 திறந்தவெளி சுரங்கம் மூலம் பழுப்பு நிலக்கரி வெட்டி எடுக்கப்பட்டு மின் உற்பத்தி செய்து வருகின்றனர். இதில் 8000 நிரந்தர தொழிலாளர்களும் 10,000 ஒப்பந்த தொழிலாளர்களும் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் என்எல்சி நிர்வாகம் என்எல்சியில் பணியாற்றும் அதிகாரிகளுக்கும் நிரந்தர தொழிலாளர்களுக்கும் அதிகமான போனஸ் வழங்கப்படுகின்றனர். ஆனால் அங்கு பணியாற்றும் ஒப்பந்த தொழிலாளிக்கும் சொசைட்டி தொழிலாளர்களுக்கும் 8.33% போனஸாக வழங்குகின்றனர். என்எல்சி நிர்வாகம் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கும் 20% போனஸ் வழங்கக் கோரி நெய்வேலி கியூபாலத்தில் இருந்து என்எல்சி ஒப்பந்த தொழிலாளர்கள், சொசைட்டி தொழிலாளர்கள் நேற்று மாலை பேரணியாக சுரங்க நிர்வாக அலுவலகம் நோக்கி சென்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். பின்னர் தொழிலாளர்கள் சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இரவு ஒப்பந்த தொழிலாளர்கள் தங்களுடைய செல்போன் லைட் அடித்து கண்டன முழக்கங்களை எழுப்பி சுரங்க நிர்வாக அலுவலகம் நோக்கி மீண்டும் செல்ல முயன்றவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தினர். பின்னர் தொழிலாளர்கள் இரவு முதல் விடிய விடிய போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
ஒப்பந்த தொழிலாளருக்கு 20% போனஸை வழங்கிவிடு, வழங்கிவிடு, உழைக்கின்றோம், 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 ரத்தம் சிந்தி உழைக்கின்றோம், ரத்தம் சிந்தி.
நிர்வாகமே, நிர்வாகமே,
நிர்வாகமே, நிர்வாகமே,
என்எல்சி நிர்வாகமே,
என்எல்சி நிர்வாகமே,
வழங்கிவிடு, வழங்கிவிடு,
வழங்கிவிடு, வழங்கிவிடு, 20% போனஸை வழங்கிவிடு, வழங்கிவிடு,
20% போனஸை வழங்கிவிடு, வழங்கிவிடு, நிர்வாகமே, நிர்வாகமே,
நிர்வாகமே, நிர்வாகமே.
வெல்லட்டும், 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 வெல்லட்டும்,
20% போனஸ் வழங்கு.
நிர்வாகமே, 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 என்எல்சி நிர்வாகமே, என்எல்சி நிர்வாகமே, உழைக்கின்ற தொழிலாளிக்கு உழைக்கின்ற உழைக்கின்ற தொழிலாளியை வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.
வழங்கிவிடு, வழங்கிவிடு, வெல்லட்டும், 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 சத்தியாகிரக அறப்போர் வெல்லட்டும். விடமாட்டோம், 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 விடமாட்டோம்.